ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்கள்ல இதுவரை வந்து பதினோரு முக்கிய நடிகர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. எழுபத்தஞ்சு வருஷம் கடந்து இன்னமும் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்னாலே மக்களுக்கு வந்து ஒரு அலாதி பிரியம். அப்படிதான் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் ஒவ்வொரு படங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்னாலே ஒவ்வொரு மனிதருக்கு மனிதரும் பல வித்தியாசமான கலவையான உணர்வுகள் தான் ஏற்படும். ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்ல பாத்தீங்கன்னா அதிரடி சண்டை காட்சிகள், வில்லனுக்குன்னு தனி கதாபாத்திரம் இருக்கும். ஹீரோக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரியே வில்லனுக்கான கதாபாத்திரங்களும் சரிசமமா வந்து கொடுத்திருப்பாங்க. வித்தியாசமான கார்கள், அதாவது அந்த கார்கள் வந்து என்னன்னா எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய கார்களா இருக்கும். அது பலவிதமான வேலைகளை செய்யும். பார்க்கும் பார்வையாளர்களுக்கு ஒரு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். இதுல முக்கியமான விஷயம் வந்து ஜேம்ஸ் பாண்ட் தீமு, அதனுடைய பாடல்கள். அதாவது சில படங்கள்ல வந்து ஓப்பனிங் அந்த ஜேம்ஸ் பாண்ட் வந்து அந்த பேர் போடுறப்ப வர்ற மியூசிக்கும் சரி, அதுல இருக்க உருவங்களும் சரி, அந்த குண்டுல இருந்து வெளிப்படக்கூடிய உருவங்களும் சரி, துப்பாக்கிகள் பறக்கிற வித்தியாச வித்தியாசமான இதுவும் சரி, ஸ்டண்ட் காட்சிகள் வந்து உண்மையிலே அது வந்து ஒவ்வொரு ஸ்டண்ட்டுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க. ஒமேகா வாட்சும் சரி, வித்தியாசமான ஷூட்டும் சரி, அந்த ஒரு ஸ்டைலிஷ் இருக்கும். ஒவ்வொரு ஆக்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பாண்ட் நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷ் இருக்கும். பை உளவாளி, ரகசிய உபகரணங்கள், வித்தியாசமான குகைகள், அளவுக்கு அதிகமான கவர்ச்சிகள். அதாவது இந்த ஏபிசி கேட்டகரியில பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு படம் பாக்குறப்ப ஒரு திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்கும். படத்துல வந்து பாத்தீங்கன்னா கவர்ச்சியும் இருக்கும், ஆக்ஷன் சீனும் இருக்கும், பிரம்மாண்டா இருக்கும், நம்ப முடியாத கற்பனைகள் இருக்கும். இப்படி பல வகையில தான் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தை வந்து உருவாக்குறாங்க. இந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் வந்து அயன் பிளமிங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எழுதுறாரு. அதுக்கடுத்து வந்து அதை அதை உருவாக்கி படங்கள் வந்து தயாரிக்கப்படுகிறது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அது காமிக்ஸ் புக்கா வருது, விளையாட்டு பொருளா வருது, பள்ளி குழந்தைகளுக்கான பொருட்களா வருது, கேம்ஸா வருது. இப்படி பல பரிமாணங்கள்ல ஜேம்ஸ் பாண்ட் தன்னுடைய மாயாஜாலங்களை செய்து கொண்டிருக்கு.